அருவி சீரியல் முடிய போறத பத்தி நடிகை ஜோவிதா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரபலமான சீரியல்ல ஒரு சீரியல் தான் அருவி சீரியல். இந்த அருவி சீரியல் குடும்ப பின்னணியை மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. மேலும் இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அருவி புகழ் ஜோடிக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். மேலும் இந்த அருவி சீரியல் இன்னையோட முடிவுக்கு வரப்போறது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில அருவி சீரியல்ல ஹீரோயின் கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஜோவிதா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு இந்த அருவி சீரியல் மூலியமா நீங்க கொடுத்த அன்பையும் ஆதரவையும் என்னால வாழ்க்கையில முழுக்க மறக்கவே முடியாது. பூவை உனக்காக சீரியல்ல கிடைச்ச பேரு புகழ விட இந்த சீரியல் எனக்கு கிடைச்சது சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லார் கூடயும் நான் பயங்கரமா க்ளோஸ் ஆயிட்டேன். குறிப்பா அம்பிகா அம்மா கூட ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டேன். அவங்க என்னை அவங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாங்க. நிறைய ஷார்ட்ஸ்ல எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. நானும் அம்பிகா அம்மாவும் ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரும் பேசிக்கிட்டு ஜாலியா இருப்போம். இனிமே அந்த மாதிரி எல்லாம் யாரு கூட இருக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த அருவி சீரியலை நீங்க நான் பிரைம் டைம்லயே டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல பல தடவை நம்பர் ஒன் நம்பர் டூ பிளேஸ்க்கு கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு எல்லாம் நான் என்னோட நன்றியை எப்படி சொல்ல போறேனே தெரியல. அருவி சீரியல் முடிய போறது நினைச்சாலே மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அடுத்த ஒரு புது ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடிச்சு என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை ஜோவிதா சொல்லி இருக்கிற விஷயத்தை பத்தியும் அருவி சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.